Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய இருபத்தி ஒன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பௌர்ணமி ஆணி மாதத்தில் வரக்கூடிய சுக்கிரவார பௌர்ணமி. இந்த பௌர்ணமி ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி. இந்த பிரபஞ்சத்தில் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள்னா அது நாளை நாளை வந்து ஈஸியாக சொல்லலாம். காரணம், ஆணியில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி. ஆணி மாத பௌர்ணமியில் பல கோவில்களில் மாங்கனி திருவிழா நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் பல கோவில்களில் தெப்ப திருவிழாவும் நடைபெறும். ஆணி பௌர்ணமியில் இந்த பிரபஞ்சத்தில் சக்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மடங்கு காட்டிலும் நூறு மடங்கு இருக்குமா. அதனால தான் ஆணி பௌர்ணமி ரொம்ப முக்கியமான பௌர்ணமின்னு சொல்லப்படுது. ஆணி பௌர்ணமியில் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி வீடியோ போடப்பட்டிருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஆணி பௌர்ணமியுடைய பல சிறப்புகளை தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ நாளை நாள் ஆணி பௌர்ணமியில் உங்கள் இஷ்ட தெய்வத்தை எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடு செய்யலாம். அந்த தெய்வங்களை வழிபாடு செய்து அந்த தெய்வத்தினுடைய அருளை பெற்றுக்குங்க. அப்படி இல்லைன்னா நாளை ஆணி பௌர்ணமியில் வானத்தில் தெரியக்கூடிய சந்திரனையாவது தரிசனம் பண்ணுங்க, அதுவே போதுமானது. ஸோ நாளைய இந்த ஆணி பௌர்ணமியை சிறப்பான நாளாக முன்னிட்டு நவக்கிரகங்கள் நாளை ஒரு நாள் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. நாளை ஒரு நாள் நவக்கிரகங்கள் சிறப்பாக அமைஞ்சதுனால தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் கிடைக்கும், நாளை நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை நண்பர்களுக்கும் நாளை ஒரு நாள் மிக மிக முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே நிறைய விஷயங்களுக்கு மோதல்கள் வரும். நீங்கள் ஒரு வார்த்தை சின்னதாக சொன்னாலும் அது பெரிய பிரச்சனையில் போய் முடியும். பேசாமல் இருந்தாலும் பிரச்சனை, பேசினாலும் பிரச்சனை. இந்த மாதிரி நாளை நாள் ஒரு பிரச்சனை நிறந்த நாள். என்னடா இப்படி சொல்லி பயமுறுத்துறனே அப்படின்னு யோசிக்க வேண்டாம், உள்ளதை சொல்கிறேன். நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதனால் நாளை ஒரு நாள் எதிலும் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒரு சொல் சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த சொல் கரெக்டான சொல்லா அப்படிங்கிறது பல முறை ஆலோசனை பண்ணி சொல்லணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுடைய சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கணவன் மனைவியாக இருக்கிறவங்க நாளை ஒரு நாள் ரொம்ப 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 அனுசரித்து போகணும். இப்போ தனுசு ராசிக்காரங்க நீங்கள் உங்கள் லைஃப் பார்ட்னரை நாளை நாள் எந்த அளவுக்கு அனுசரித்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்ளங்கள் ஏற்படாமல் நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் அந்த மாதிரி அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. அப்புறம் சுபகாரிய தொடர்பான விஷயங்கள் நாளை நாள் எதுவும் செய்ய வேண்டாம். நிறைய பேர் பௌர்ணமி நல்ல நாள் நாளை நாள் செய்ய செய்ய அப்பெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் உங்களுக்கு நாளை நாள் அதிர்ஷ்டமான்னு பாருங்கள். உங்களுக்கு நாளை நாள் அதிர்ஷ்டம் கிடையாது. ஏன்னா சுபகாரியம் தொடர்பாக எந்த விஷயங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. அதில் அலைச்சல் தான் வருமோ தவிர அதில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் நண்பர்களிடத்தில் சூழ்நிலை இருந்து செயல்படணும். இல்லைன்னா நண்பர்களிடத்தில் உங்களுக்கு பயங்கர ஆபத்து வரவும் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வியாபார அபிவிருத்திக்கான முயற்சிகள் எது நீங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு கைகூடும். அதில் நாளை நாள் எதுவும் வந்து பிரச்சனை கிடையாது. அப்புறம் கொள்கை பிடிப்பு குணத்தில் மாற்றம் ஏற்படும். அந்த கொள்கை பிடிப்பு குணத்தில் மாற்றம் ஏற்படுவது ஒரு வகையில் நல்லது தான். அப்புறம் வர்த்தக முதலீடுகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். ஆலோசனை பெறாமல் முடிவெடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆலோசனை பெற்று முடிவெடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நாளை நாள் சிந்தனையோடு செயல்பட வேண்டிய ஒரு நாள். எல்லாத்துலேயுமே சிந்தனை நாளை நாள் இருக்கணும். ஒன்று செய்யறதுக்கு முன்னாடி அது செய்யறது கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற சிந்தனை நாளை நாள் ரொம்ப அவசியம். அப்படி இருந்து நாளை நாள் செயல்படும் போது உங்கள் ராசிக்கு பல விதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது நடக்கும். ஸோ நாளை நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கவனம் நேர்ந்தனால உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஒன்று, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அலைச்சல்கள் உண்டாகும். பூரண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அபிவிருத்தி ஏற்படும். இதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மாற்றம் ஏற்படும். ஸோ இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. சாரி, ஒவ்வொரு ராசிக்காரங்கன்னு சொல்கிறேன் பாருங்கள், தனுசு ராசிக்காரங்க நாளை நாள் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து நாளை வெள்ளிக்கிழமை பலன் அடைஞ்சுக்குங்க. இந்த வீடியோவில் அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிகளுக்கும் ஷேர் பண்ணுறேன். மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். புதிய முயற்சிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நாளை நாள் மாறுபட்ட அனுபவத்தை கிடைக்க செய்யும். அக்கம் பக்கம் இருப்பவர்களோட பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். நெருக்கமானவர்கள் மூலம் அலைச்சல் ஏற்படும். கடன் சார்ந்த செயல்களை சிந்தித்து செயல்படணும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். நாளை நாள் விவேகத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாள். அடுத்ததா ரிஷபராசி. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். வெளி உணவுகளை தவிர்க்கிறது நல்லது.
சிந்தனையுடைய போக்குல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெளிவு உண்டாகும். கலைத்துறைகளில் ஆதாயம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். மனதில் புதுவிதமான ஆசைகள் பிறக்கும். தன நிறந்த நாளுங்க. அடுத்ததான் மிதுன ராசி. சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். மற்றவர்களுடைய செயல்பாடுகளை தலையிடாமல் இருக்கணும். பணி நிமித்தமான சில முடிவுகள் எடுக்கணும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். ஆரோக்கியத்திலிருந்து வந்த ஏற்ற இறக்கங்கள் மறையும். மனை சார்ந்த பணிகளை ஆதாயம் ஏற்படும். வரவு நிறந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் சில மாற்றம் செய்யணும். கல்வியில் ஒரு விதமான ஆர்வமின்மை ஏற்படும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். வித்தியாசமான கற்பனைகளால் புதிய வாய்ப்புகள் உருவாக்கி கொள்வீங்க. விளையாட்டு தொடர்பான விஷயங்களை தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். செலவு நேர்ந்த நாள். அடுத்ததாக சிம்மராசி. திடீர் செலவுகளால் சேமிப்பு குறையும். பெரியவர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளும். வாகன மாற்றம் தொடர்பான விஷயங்களை ஆலோசனை பெற்று முடிவெடுக்கணும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணும். உங்கள் மீதான நம்பிக்கையால் மாற்றம் ஏற்படும். உணவு சார்ந்த துறைகளில் ஆதாயம் உண்டாகும். பக்தி நேர்ந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. அரசு காரியங்களை அலைச்சல் ஏற்படும். உடன் பிறந்தவங்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளணும். எழுத்து துறைகளை திறமைகளை வெளிப்படுத்தணும். மறைமுகமான தடைகளை வெற்றி கொள்வீங்க. உடல் தோற்றப்படிவில் சில மாற்றம் ஏற்படும். மனதில் புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். சோர்வு மறைக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. தந்தையோட சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லணும். கோபமான பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது. பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த செயல்களில் புதிய அனுபவம் கிடைக்கும். எதிர்பாராத சில வரவு மூலம் மாற்றம் பிறக்கும். உத்தியோக பணிகளில் துரிதம் ஏற்படும். சாதனை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. எதிர்கால குறித்த சிந்தனை மனதில் பிறக்கும். பழைய நினைவுகளால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். முதலீடு குறித்த சில ஆலோசனை கிடைக்கும். சேமிப்பு விஷயங்களை தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். ஆதரவாக இருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களோட விட்டு கொடுத்து செல்லணும். புகழ் நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்குங்க. அடுத்ததாக மகர ராசி. தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதால் அலைச்சல் ஏற்படும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவு கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் தனிப்பட்ட கவனம் பிறக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். புதிய கல்வி குறித்த தேடல் அதிகரிக்கும். தெளிவு பிறக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. குழந்தைகள் வழியில் அனுசரித்து செல்லும். கற்பனை துறைகளில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். அரசு குறித்த நிலைப்பாடுகளை புரிந்து கொள்ளும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் ஏற்படும். எதிர்கால சார்ந்த சில முடிவுகள் எடுக்கணும். காப்பீடு தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பொன்னான நாள். அதனால் உங்கள் திறமைகளை நாளை நாள் முழுசாக வெளிக்கொண்டு வாங்க. அடுத்ததாக மீனராசி. உறவினர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளும். வாகன பழுதுகளை சீர் செய்யணும். கூட்டாளிகளோட இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். வெளிவட்டார தொடர்பு விரிவடையும். மனை சார்ந்த விஷயங்களை பொறுமை காக்கணும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் உண்டாகும். உங்களுக்கு அசதி நிறைந்த நாளாக இருக்கும். அதனால் நாளை ஒரு நாள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க.
ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த பலன்களை எல்லாமே அவங்களும் அவங்க ராசிகளுக்கு நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணதன் மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.